ஸோ ஹாய் கைஸ், இது வந்து இதுவா அதுவா எபிசோட், சரிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ ரொம்ப thanks. நம்மளால் ஒரு விஷயம் வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோவில் வந்து இதுவா அதுவா எபிசோடில் எதை பற்றி சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மோல்டு, சரிங்களா? சோப் மோல்டு வந்து நம்ம இப்போ one one point five K G இல்லை அந்த மாதிரி இருக்கும், ஒன்றரை கேஜி ரெண்டு கேஜி அந்த மாதிரி இருக்கும். மொத்தமாக வைக்கிற அந்த சோப்பு மோல்டா, அதாவது இந்த பக்கம் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், சரிங்களா? அந்த மொத்தமாக வைக்கிற அந்த சோப்பு மோல்டா ஆர் வந்து குட்டி குட்டியாக இருக்கும். அதுலேயும் ஒன் கேஜி பிடிக்கிற மாதிரி ஒரு ஆறு சோப்பு பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும். அதுக்குள்ளே வந்து ஒன் ஹண்ட்ரட் கிராம் பிடிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இதுவா இதுவா அப்படின்றதுல தான் வந்துட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? இது வந்து இந்த சைடில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நீங்கள் சோப்பு மோல்டு வாங்கணும். அந்த மோல்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு உட்டன் மோல்டு மாதிரி வாங்கணும். அது சோப்பு செட்டான பிறகு அதை அதை கட் பண்ணுறதுக்கு கட்டர் வாங்கணும். அந்த கட்டர் வந்து நைஃப் மாதிரி கட் பண்ணுற மாதிரியும் இருக்கும், ஆர் அந்த ஒரு சின்ன ஒயர் மாதிரி இருக்கும், அது அதை வச்சு கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மோல்டு மட்டும் வாங்கினாலே போதும், சரிங்களா? ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு, ரெண்டில் எது பெஸ்ட்டு, ரெண்டில் எது எது யார் வாங்கலாம் அப்படின்றத வந்துட்டு சொல்கிறேன். ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோப்பு மோல்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப டெக்கரேட்டிவாக பண்ணுறீங்க, அதாவது ஒன் கேஜி டூ கேஜி பிடிக்கும், பெரிய மோல்டு மாதிரி இருக்கும். இத்தனை இவ்வளோ சைஸில் இருக்கும், பெருசாக இருக்கும். ஒரே இதில் மோல்டு இப்படி ஊற்றிக்கலாம். நம்ம நம்மளோட ரெசிபியை வந்து ஊற்றிக்கலாம். சோப் ரெசிபியை ஊற்றிட்டு ஒரு ஒன் டேக்கு அப்புறம் அதான் அது க்யூர் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்கும். அதில் என்னென்னா அந்த சோப்பு மோல்டு வந்து இப்போ இப்படி ஸ்கொயர் இப்படி இருக்கிறதுனால, செவ்வகம் மாதிரி இருக்கிறதுனால அது அப்படியே குறுகிட்டு வரும். ஸ்கொயர் ஷேப்லேயுமே இருக்குது, ரவுண்ட் ஷேப்பில் நான் பார்த்ததில்ல. ஆமாம், நிறைய ஷேப்ஸில் வந்துட்டு இருக்குது. மொத்தம் நான் பார்த்தது ரெண்டு, சதுரம் செவ்வகம், இந்த ரெண்டு ஷேப்ஸ்லையுமே தான் இருக்குது. இப்படி இருக்குது அப்படின்னா அதில் நம்ம ஊற்றுனதுக்கு அப்புறம் வந்து அந்த ஷேப் வந்து வராது, இப்படி ஒடுங்கினா மாதிரி இருக்கும், சரிங்களா? அந்த மோல்டு என்கிட்ட இல்லை, because நான் அது வாங்கலை, அதனால என் உங்களுக்கு டேரெக்டாக காமிக்க முடியும், பட் சைடில் கொடுக்குறேன். அது வந்து ப அதுக்கு அந்த மோல்டை வைக்கிறதுக்கு ஒரு உட்டன் மோல்டு மாதிரி வாங்கணும், சரிங்களா? அது க்யூர் ஆனதுக்கப்புறம் கட் பண்ணுறது வாங்கணும், முன்னாடியே சொன்ன மாதிரி தான். இப்படி ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். எல்லாம் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்ட் ஃபைவ் தௌசண்ட், சரிங்களா? அஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே உங்களுக்கு வரும். பட் இந்த சோப்பு மோல்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்க ஒரு ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டிக்குள்ளாடியே முடிஞ்சிரும். அதே மாதிரி இதில் கட்டர் எதுவும் வாங்க வேணாம், ஏன்னா அந்த ஷேப்லேயே நீங்கள் ஹண்ட்ரட் கிராமில் எடுத்துடலாம். இதில் வந்து எது பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ நியூ பிகினராக இருக்கீங்க, என்னை வந்து அதிகமாக அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மோல்டு வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு நான் ரொம்ப டெக்கரேட்டிவான சோப்பு செய்கிறேன், ரொம்ப லேயர் லேயர், அதாவது ஒரு சோப்லேயே ஒரு நாலஞ்சு கலர் இருக்கிற மாதிரி பண்ணுவாங்க. அது நம்ம சோப் மேக்கிங் கோர்ஸ் வந்து அதில் டீட்டெயில்டாக இருக்கும். அதாவது நிறைய ஃப்ளேவர் வச்சு செய்கிறாங்க அப்படின்னா இந்த இது செய்யலாம். ரொம்ப டெக்கரேட்டிவாக பண்ணுறீங்க அப்படின்னாலுமே வந்துட்டு இந்த பெரிய மோல்டு வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதில் இதில் பெருசாக என்னென்னா, நீங்கள் இதில் ஒன்று ஒன்றுத்துக்குமே இப்போ ஒயர் போச்சுன்னு வைங்களேன், அது கட் பண்ணுற ஒயர் போச்சுன்னா வேறு ஒயர் வாங்கணும், நைஃப் போச்சுன்னா வேறு நைஃப் வாங்கணும். பட் இது எல்லாமே ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஒரு வாட்டி பண்ணிட்டீங்க அப்படின்னா லைஃப் லாங் இருக்கும். எப்போ போகுதோ அப்போ தான் அது பண்ணணும், சரிங்களா? இங்கே வந்து மோல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப தின்னாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கிறத வந்து சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இருக்கும், ஒரு ஒன் இயர் டூ இயர் வரைக்குமே இருக்கும். ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா நல்லாவே இருக்கும். பட் ரொம்ப ஹேண்டில் பண்ணுறது, அதை மெயின்டைன் பண்ணுறது கரெக்டாக பண்ணல அப்படின்னா சீக்கிரமாக அது கிளியறதுக்கு, டேமேஜ் ஆகுறதுக்கு சான்ஸ் இருக்குது இந்த சோப் மோல்டு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எது பெஸ்ட்டுன்னு கேட்டிங்க அப்படின்னா இதுதான். அதாவது நம்ம இதில் வந்து கட்டரோ எந்த இதுவுமே தேவையில்லை. நம்ம எந்த ஷேப்பில் கொஞ்சம் கூட ஷேப்லெஸ் ஆயிடக்கூடாது அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த ஷேப்பில், இப்போ ஃப்ளவர் ஷேப்னா அந்த ஷேப்லேயே வந்து மோல்டு இருக்கும். அதில் நம்ம ஜஸ்ட் ரெசிபியை ப்ரிப்பேர் பண்ணி அதில் போர் பண்ணால் போதும், நம்மளுக்கு அந்த ஷேப்பில் வந்து சோப் வந்து வந்துடும். மேலேயும் கரெக்டாக நம்ம இது பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்துடும். ஸோ அதுதான் பெஸ்ட்டு. அதே மாதிரி அதையும் நம்ம கரெக்டாக கீப்பப் பண்ணாலே போதும். இங்கே வந்து ஒன் கேஜியில் ஒன் கேஜி நம்ம பெரிய மோல்டில் ஊற்றுறோம் அப்படின்னா கரெக்டாக எப்படி ஆறுலேருந்து பத்து டு பன்னெண்டு சோப்பு கிடைக்குதோ அதே மாதிரி தான் இங்கேயும். இங்கே வந்து ஆறு சோப்பு கரெக்டாக கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிறத இன்னும் நிறைய மோல்டு வச்சுருந்தீங்கன்னா ஊற்றிக்கலாம். ஸோ இங்கே எதுவோ அதே தான், இங்கேயும் சோப்பு தான் கிடைக்கும், இங்கேயும் சோப்பு தான் கிடைக்கும். இங்கே கட் பண்ணி எடுப்போம், இங்கே நம்ம அன்மோல்டு பண்ணி எடுப்போம். இங்கே வந்து அன்மோல்டு பண்ணி திரும்ப கட் பண்ணி எடுப்போம். இங்கே ஒரு ஒரு சோப்பையுமே நம்ம அன்மோல்டு பண்ணி எடுப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டுன்னா இதுதான். இதில் இந்த மாதிரி குட்டி குட்டி நம்ம இது வச்சு செய்கிறோம்ல, அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டெக்கரேட்டிவாக பண்ண முடியாதுன்னா எஸ் பண்ணலாம். மோல்டே நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கும். அதாவது ஃப்ளவர் ஷேப்பில், ஹார்டின் ஷேப்பில், ரவுண்ட் ஷேப்பில், அந்த மாதிரி ஒரு ஒரு ஷேப்லேயுமே வந்துட்டு டெக்கரேட்டிவான மோல்டே இருக்கும். டேரெக்டாக அந்த மோல்டில் ஊற்றி நம்ம எடுத்துக்கலாம். பட் இந்த பெரிய மோல்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தான் அதில் வந்து டெக்கரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வைபிங் பேக்கில் வந்து கே இந்த கேக்லலாம் வந்துட்டு இது பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நம்மளே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி என்ன டெக் டெக்னிக்னாலும் நம்ம யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எது பெஸ்ட்னா இந்த மோல்டு தான். அதாவது இப்படி இருக்கும், சதுரம் இல்லை செவ்வக ஷேப்பில் இருக்கும். அதில் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கிராமில் ஒரு ஆறு பீஸு, இல்லை அதுலேயுமே பெருசாக இருக்குது, பன்னெண்டு இருபத்தி நாலு பீஸு ஒரே இதில் இருக்கும் பெருசாக. அதில் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கிராமாக வந்துட்டு இருக்கும். ஸோ அது வந்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இங்கே வந்து நான் ஃபோட்டோஸ்லாம் கொடுக்குறேன்.
பார்த்துக்கோங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். இங்கே வந்து நம்ம ஒன்று ஒன்றுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பெரிய மோல்டு வாங்கணும், முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உட்டன் மோல்டு, கட்டரு எல்லாம் வாங்கணும். முக்கியமாக அந்த உட்டனில் இருக்கிறது வந்து உட்டாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ரெய்னி சீசன்லலாம் ரொம்ப கீப்பப் பண்ண வேண்டியதாக இருக்கும், சரிங்களா? ஸோ அப்படி பண்ணல அப்படின்னா அதில் ஈஸியாக ஃபங்கஸ் வர சான்ஸ் இருக்குது. ஸோ அப்படி ஃபங்கஸ் வரும்போது நம்மளோட சோப்புக்கும் ஸ்ப்ரெட் ஆகுறதுக்கு மேபி சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஒரு இது. ஸோ இதில் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். இல்லை எனக்கு நிறைய அமௌண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கி வச்சுக்கலாம். நான் வந்து ஸ்டார்ட் அப்பாக இருக்கும்போது இந்த மாதிரி மோல்டு தான் வாங்கியிருந்தேன். ஆனால் அதை வாங்கும்போது ரொம்ப திக்காக இருக்கும்ல, அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மோல்டு எல்லாமே மீஷோ, ஃப்ளிப்கார்டு, ஆன்லைன் எல்லாத்துலேயுமே அவைலபிளாக இருக்குது. பட் ரொம்ப டூ காஸ்ட்லியாக சேல் பண்ணுறாங்க. அதோட ஒர்த்தே வந்து ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி அவ்வளோதான் இருக்கும். ஒரு சிக்ஸ் கேவிட்டி இருக்கக்கூடிய மோல்டு வந்து ஒன் ஃபிஃப்டிக்குள்ளாடி இருந்தால் வாங்குங்க. அதை விட ஒரு டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி இருக்குன்னா வாங்க வேணாம். மீஷோலேயே ஒன் ஃபிஃப்டிக்குள்ளாடியே வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இதில் அதுவா இதுவால் எது பெஸ்ட்டுன்னா இதுதான். இந்த பக்கம் இருக்கிற மோல்டு, அதாவது ஒரு கேவிட்டியில் சிக்ஸ் சாரி ஒரு மோல்டில் சிக்ஸ் கேவிட்டி இருக்கிறது. இந்த மாதிரி நீங்கள் எத்தனை வேணாலும் வாங்கி வச்சுக்கலாம், நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ இதுதான் பெஸ்ட்டு. எனவே வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.